ஹிதாயத்துல் இஸ்லாம் வாலிபர் சங்கம் சார்பில் இலவச மருத்துவ முகாம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியான இன்று காலை பத்து மணி அளவில் கோவை கோட்டைமேடு பகுதியில் உள்ள ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாபியா ஜமாத்தின் சார்பு சங்கமான ஹிதாயத்துல் இஸ்லாம் வாலிபர் சங்கம் மற்றும் கற்பகம் மருத்துவமனை இணைந்து மாபெரும் கட்டணமில்லா மருத்துவ முகாமை கோட்டைமேடு வைர விழா மண்டபத்தில் நடத்துகிறது. இந்த மருத்துவ முகாமை ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத்தின் தலைவர் ஹாஜி இனாயத்துல்லா பி ஏ துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஹிதாயத்துல் இஸ்லாம் வாலிபர் சங்க தலைவர் ஷாஜஹான், செயலாளர் சஃபேர் அலி, பொருளாளர் ரஹீம், சங்க கன்வீனர்கள் சஃபேர் அலி, ஹாரூன் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, கண், காது, மூக்கு மற்றும் தொண்டை மருத்துவம் உள்ளிட்ட பரிசோதனைகள் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் கோட்டைமேடு பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று வருகின்றனர்.
கோயம்புத்தூர் கோட்டை ஹிதாயத் இஸ்லாம் சாஃபியா ஜமாத்தின் சார்பு நிறுவனமான ஹிதாயத் இஸ்லாம் வாலிபர் சங்கமும் கோயம்புத்தூர் கற்பகம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பும் இணைந்து இன்று கோட்டைமேட்டு பகுதியில் ஜமாத் வளாகத்தில் வைரவிழா மண்டபத்தில் வைத்து இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கான ஒரு மருத்துவ விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் இலவச மருத்துவ முகாம் இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. குறிப்பாக இப்பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு சுகாதாரம் பேணுவதற்காகவும் மற்றும் மருத்துவ ஆரோக்கிய நலன் கருதியும் தொடங்கப்பட்ட இந்த முகாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து மாதா மாதம் இங்கு நடத்துவதற்கு ஜமாத்தின் சார்பாகவும் வாலிபர் சங்கத்தின் சார்பாகவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
இப்போ நம்மளுக்கு வந்து சீசன் சேஞ்ச் ஆகுது ஒவ்வொன்றா. ஸோ ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா, தொற்று நோய் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிக்கலாம் சீக்கிரமா. இருதய மருத்துவம் இருக்கு இங்க. ஸோ வயதானவர்களுக்கு தொந்தரவு இருந்தது அப்படின்னா, ஏதாவது இது கண்டுபிடிக்கப்படாத தொந்தரவுகள் ஏதாவது இருந்தது, இது நீரிழிவு நோய் தொந்தரவு இருக்குது, அப்புறம் வந்து ஹைப்பர் டென்ஷன் நோய் தொந்தரவு இருக்கு, இதெல்லாம் இருந்ததுன்னா இதுவரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல, இதுக்கு உங்களுக்கு முன்னாடி தெரியல, நீங்க மாத்திரை எதுவும் எடுத்துக்கல இதுக்கு முன்னாடின்னா, நம்ம இதை முன்னமே கண்டுபிடிக்கிறது மூலியமா வந்துட்டு நம்ம சி- அஹ் நம்மளை வந்து சீக்கிரம் பா- பாதுகாத்துக்க முடியும். அதுல இருந்து அந்த நோயோட அஹ், அதிக வீரியத்திலிருந்து நம்மளை சீ- அஹ், எளிதாகவே நம்மளால பாதுகாத்துக்க முடியும் ச- சரியான மருத்துவம் எடுக்கிறதுனால.
மருத்துவ முகாமில் எல்லா இஎன்டி, எக்கோ மற்றும் இசிஜி, கண் மருத்துவ க- கண் கண் பரிசோதனை, இஎன்டி, பொது மருத்துவம், பிளட் சுகர் எல்லா எல்லாமும் காலையிலிருந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாமில் நானும் கலந்து கொண்டேன். மிக சிறப்பாக இருந்தது. எல்லா வகையிலும் எனக்கு இது பயனுள்ளதாக அமைந்துள்ளது.